என்று நாட்டுக்கு அடையாளம் காட்டப்பட்டு வருகிறது என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சர் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது எங்கே இருக்க வேண்டும்? தமிழ்நாட்டில் இருந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருக்க வேண்டும். அந்த கூட்ட நெரிசலிலே சிக்கியவர்கள் யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க, அவர்களுக்கு எப்படி சிகிச்சை அளிக்கிறீங்க, யார் யாரெல்லாம் குணமடையக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதெல்லாம் திட்டமிட்டு செயல்படுத்தியிருந்தால் ஒரு நல்ல துணை முதலமைச்சராக இருக்கலாம். ஆனா அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. திரு கருணாநிதி குடும்பத்தில் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. யார் எப்படி இருந்தாலும் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. தன் குடும்பம் செல்வாக்காக இருக்க வேண்டும். தன் குடும்பம் அனைத்து மக்களுடைய சுரண்டி உல்லாச வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் ஆட்சியாளருடைய குறிக்கோளாக இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக இனியாவது அரசியல் கட்சி நடத்துகின்ற கூட்டத்திற்கு முழுமையான பாதுகாப்பு கொடுங்கள். இந்த கட்சி அந்த கட்சி என்று பிரித்து பார்க்காதீர்கள். எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள், நம்முடைய சகோதர சகோதரிகள். யார் இழந்தாலும் நமக்கு இழப்பு. அதை முதல் உணர வேண்டும். திமுக உணர்ந்த பாடு இல்லை, திமுக உணர்ந்த பாடு இல்லை. இன்றைக்கு அவர் கூட்டணியை அங்கம் வைக்கின்ற கட்சிகள் பேசுகின்றன, ஜால்ரா அடிக்குது. விடுதலை சிறுத்தை திருமாவளவன் பேசுகிறார். உண்மையாவே மனசாட்சியோட பேசுறீங்களா? சிந்திச்சு பாருங்க. மனசாட்சியோட நீங்க பேசுறீங்க. நாற்பத்தி ஓரு உயிர் இழந்து இருக்கின்ற இந்த நேரத்தில் ஏதோ குற்றச்சாட்டை சொல்லி ஆட்சியாளருக்கு தூபம் போடுவதை விட்டு விடுங்கள். இதே திருமாவளவன் திருச்சியிலே நீங்க மாநில நாடு மாநில மாநாடு நடத்துறீங்க. நீங்க எப்படியெல்லாம் உங்களை அலக்களிச்சார்கள் என்பது நீங்களே வெளிப்படுத்துறீங்க. இதே இடது கம்யூனிஸ்ட் விழுப்புரத்தில் மாநில மாநாடு நடத்துனாங்க, முழுமையா எங்களுக்கு அனுமதி கொடுக்கல என்று பத்திரிகையிலே வலைதளத்தில் வந்த செய்தியை மறந்து விடாதீங்க. உங்களுக்கும் இதே நிலை ஒரு காலத்தில் வந்தே தீரும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, ஆயிரக்கணக்கான போராட்டம், ஒரு போராட்டம் இரண்டு போராட்டம் அல்ல, ஆயிரக்கணக்கான போராட்டம் தமிழகத்திலே நடைபெற்றது. அத்தனை போராட்டத்துக்கும் அனுமதி கொடுத்தோம், அத்தனைக்கு பாதுகாப்பு கொடுத்தோம். எந்த சம்பவம் இல்லாம எல்லா கட்சிகளும் போராட்டம் நடத்தினார்கள். அது ஜனநாயகமாக நாங்கள் பார்த்தோம். இந்த ஆட்சியில ஜனநாயகத்தை பார்க்க முடியவில்லை. இன்றைக்கு நாங்கள் எழுச்சி பயண கூட்டத்திற்கு ஒரு இடத்தை கேட்டோம். பஸ் நிலைய, கரூர் பஸ் நிலையத்திற்கு பக்கத்துல ரவுண்டானா ஒன்று இருந்தது. அந்த ரவுண்டானாக்கு அருகிலே எங்களுக்கு அந்த இடத்தை ஒதுக்கி தர வேண்டும், எழுச்சி பயண பொதுக்கூட்டம் நடைபெற வேண்டும் என்று எங்களுடைய மாவட்ட செயலர் அருமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் கேட்டார். கொடுக்கல. இந்த இடத்தை தான் கொடுத்தாங்க, இந்த சம்பவம் நடந்த இடத்தை தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் எங்களுக்கு வேற வழி இல்லாம அந்த இடத்துல நடத்தணும். ஆனா இதே திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திமுக ஆட்சி, நான் முதலமைச்சர் இருந்த பொழுது இரண்டு முறை அந்த கரூர் பஸ் நிலையத்துக்கு அருகில் இருக்கிற ரவுண்டானால நாங்க இங்க பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்தோம். இதுதான் அண்ணா திமுக. நடுநிலையோடு நடந்தது அண்ணா திமுக.
இன்றைக்கு திராவிட மாடல் அரசாங்கம், திரு ஸ்டாலின் இருக்கின்ற திமுக அரசாங்கம் அமைந்த பிறகு மூன்று முறை அந்த கரூர் பஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ரவுண்டானால மூணு முறை திமுக பொதுக்கூட்டம் நடத்தினீர்கள். உங்களுக்கு எப்படி அனுமதி கொடுக்கறாங்க? ஏன் மற்ற கட்சிக்கு மற்ற எதிர்க்கட்சிக்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க? ஆக வேண்டும் என்ற திட்டமிட்டு எதிர்க்கட்சியை ஒடுக்கின்ற சூழ்நிலையை நீங்கள் கடைபிடித்தால் உங்களுடைய கட்சி எதிர்காலத்திலே காணாமல் போய்விடுவதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆட்சி அதிகாரம் இருக்கிறதுனால இந்த ஆட்டம் போடுறீங்க. இதுக்கெல்லாம் மக்கள் ஒரு காலத்திலே முடிவு கேட்கின்ற நேரம் வந்துவிட்டது என்பதை ஸ்டாலின் உணர வேண்டும். அதே போல தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை விற்கிறதில்ல, உண்மைதானுங்க. ஆக தமிழகத்தில் போதைப் பொருள் விற்பனை விற்காத இடமே இல்லை. கிராமத்திலிருந்து நகரம் வரை போதைப் பொருள் விற்பனை அமோகமா நடந்துகிட்டு இருக்குது. திமுக ஆட்சி பொறுப்பேற்று ஒரே ஆண்டு அப்பொழுதே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. அரசுக்கு எச்சரிக்கை கொடுத்தோம், சட்டமன்றத்திலே முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம். தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து அதனால மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த கஞ்சா அதை பயன்படுத்தி அந்த போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை தமிழகத்தில் ஏற்பட்டு என்று முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டாந்தோம். சட்டமன்றத்தில் அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தாங்க. நான் தொலைக்காட்சியின் வாயிலாக இதை நான் வெளிப்படுத்தினேன், அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தினேன். ஆனா இந்த அரசாங்கம் அதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்காத காரணத்தில் இன்றைக்கு தமிழகத்திலே பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில பொதுமக்கள் கூடுகின்ற, பொதுமக்கள் அதிகமாக கூடுகின்ற இடத்துல கஞ்சா விற்பனை அமோகமாக நடந்துகிட்டு இருக்குது. இதனால தமிழ்நாடு சீரழிந்து கொண்டிருக்கின்றது. அதனால சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. இன்றைக்கு சிறுமி முதல் முதியோர் வரை பாலியல் சீண்டலுக்கு ஆளாவது இந்த கஞ்சா போதை ஆசா மேல. எங்க பார்த்தாலும் தமிழகத்துல கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு நடக்காத நாளே இல்ல. உண்மைதானே? இன்றைக்கு தான் முதலமைச்சருக்கு நானோதை வந்து ஒரு இருபது நாளைக்கு முந்தி தொலைக்காட்சியில அவருடைய கருத்தை வெளிப்படுகிறார். இளைஞர்களே, போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எப்போ போதைக்கு அடிமையாகி சீரழிஞ்சு அவள் சின்ன பெண் ஆன பிறகு முதலமைச்சர் தொலைக்காட்சியின் வாயிலாக இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். ஆக இப்படிப்பட்ட முதலமைச்சர் இந்தியாவில் எங்கேயுமே பார்க்க முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர் தான் பார்க்க முடியும். எந்த திறமையும் கிடையாது. அதுதான் பொம்மை முதலமைச்சராக வச்சுட்டு இருக்கிறாங்க. பொம்மை முதலமைச்சர்.
சரி, இந்த தருமபுரி மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து இப்போ நாலு ஆண்டு நிறைவு பெற்று ஐம்பத்தி மூணு ஆண்டு ஐம்பத்தி மூணு மாத காலம் நிறைவு பெற்று விட்டது. இன்னொரு ஆறு மாதத்துல தேர்தல் வர இருக்குது. ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தாங்களா? எதுவுமே இல்லையில. இப்போ ஆட்சி போகிற நேரத்தில் இன்றைக்கு ஒகேனக்கல் கூட்டுக்குடி திட்டத்தை நிறைவேற்றாங்களாம். எங்க பணம் இருக்குது? பணமே ஒதுக்கல, பணமே ஒதுக்கல. ஆனா மக்களிடத்துல அடுத்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தருமபுரி மாவட்ட மக்களை சந்திச்சு வாக்குகளை பெற வேண்டும். எதுவுமே செய்யல. அதனால இன்றைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன? ஒகேனக்கல் கூடு கூட்டு கூட்டுக்குடி திட்டத்தை நிறைவேற்றப்படும், சுமார் எட்டாயிரம் கோடியில. எங்க பணம் ஒதுக்குன? எதுவுமே ஒதுக்கலைங்க. அத்தனை பொய். இப்படி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த அப்படியே கைவிட்டுருவாங்க. எத்தனை திட்டம் இந்த தருமபுரி மாவட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது எவ்வளவு திட்டத்தை அறிவிச்சேன், அந்த திட்டத்தை எல்லாம் முடக்கி வச்சிருக்கிறீங்க. அப்படி இருக்கின்ற பொழுது இங்கே இந்த புதிய திட்டத்தை நீ நிறைவேற்றுவீங்க? இதற்கு எங்கே பணம் இருக்கின்றது? ஏற்கனவே தமிழக அரசு திவால் ஆகிவிட்டது. நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன் வாங்கியாச்சு நாலு வருஷத்துல. இன்னும் எஞ்சிது ஒரு ஆறு மாசம் இருக்குது. இப்போ ஆறு மாசத்துல முப்பத்தி ஆயிரம் கோடி கடன் வாங்கப்பட்டதாக தகவல். எஞ்சி காலத்துல மேலும் அறுபத்தி ஆயிரம் கோடி கடன் வாங்கிடுவாங்க. ஆக மொத்தம் ஐந்து ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிறைவேறுகின்ற பொழுது அஞ்சு லட்சம் கோடி, அஞ்சு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன். என்ன திட்டத்தை கொண்டாந்தீங்க? எதுவுமே கொண்டாடல. அப்புறம் எது கடன் வாங்குறீங்க? அதுவும் தெரியல. ஏன்னா திறமையான முதலமைச்சர் இருந்தா தானே தெரியும். பொம்மை முதலமைச்சர் ஆளுகின்ற பொழுது அவருக்கு என்னமே ஒண்ணுமே தெரியாம இருந்துகிட்டு இருக்கிறார். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு அண்ணா திமுக ஆட்சியில வந்த வருவாயை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இந்த திமுக அரசுக்கு வருகின்ற வருவாய் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் கோடி அதிகமா வந்திருக்குது. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் கோடி வருவாய் அதிகம், வரி வருவாய் அதிகம். நாலு லட்சத்தி முப்பத்தாயிரம் கடன், அஞ்சு லட்சம் அடுத்த ஆண்டு இந்த ஆட்சி நிறைவு அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடன். இதையெல்லாம் நீங்க தாங்க கட்ட வேணும். ஏதோ வந்தோம், கூட்டத்தில் நின்னோம், பேச்ச கேட்டுன்னு போயிடாதீங்க. கடன்லாம் உங்க தலையில தான் விழுவோம். எந்த அளவு உங்க தலையில. சகோதரர் அன்பழகன், என்ன நிக்கிறவங்க இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் நாம தாங்க கட்டி ஆகணும். எப்படி கடனை கட்ட முடியும்? அவர் கடனை வாங்கி வச்சுட்டு போயிடுவாரு. ஆனா கடனை கட்ட வேண்டியது மக்கள் தான். எண்ணி பார்க்க வேண்டும். எப்படி கடன் கட்டணும்னா வரி போட்டு அந்த வரியில வசூல் பண்ணி வாங்கி கடனை திருப்பி செலுத்துவாங்க. இன்றைக்கு விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு இன்றைக்கு வீட்டுக்கு வரி நூறு சதவீதம், நகராட்சியில் நூறு சதவீதம் வீட்டுக்கு வரி உயர்த்தாச்சு. கடைக்கு நூத்தி ஐம்பது சதவீதம் வரி உயர்த்தியாச்சு. குடிநீருக்கு வரி உயர்வு, குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். குப்பை கூட விட்டு வைக்கல.
அதே போல மின் கட்டணம் அண்ணா திமுக ஆட்சி விட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணம் உயர்வு இல்லை என்று சொல்ல முடியுமா? திமுக காரர் தில்லு திராணி தெம்பு இருந்தா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல். மக்கள் கேட்கிறாங்க. மக்கள் கேட்கின்ற கேள்வியை என்னால் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவிக்கிறேன். மக்கள் கொடுக்கின்ற கருத்தின் அடிப்படையில் தான் நான் பேசுறேன். இன்றைக்கு மின்கட்டண உயர்வு அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்ந்திருக்கின்றது. அதோட கடையில பீக் அவர் ஆறுல இருந்து பத்து மணி வரைக்கும் டபுள் சார்ஜ், தொழிற்சாலைகளுக்கு அதிக கட்டணம். இப்படி மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசு தொடர வேண்டுமா? சொல்லுங்க, தொடர வேண்டுமா? அதோட அருமையா சொல்லிட்டு இருக்கார். பத்து ரூபாய்னா யாரு ஞாபகம் வருது? பத்து ரூபாய்னா யாருக்கு ஞாபகம் வருது? நேத்து வீடியோல என்ன பத்தி பேச ஆரம்பிச்சிட்டார். ஒன்னும் செய்ய முடியல. பத்து ரூபாய்னா யாருன்னு தெரியுதுல்ல? யாருங்க? ஆ, பாலாஜி. நாட்டு மக்கள் மறக்கவே முடியாது. பத்து ரூபாய்க்கு மதிப்பு வந்துட்டது. அதனால பத்து ரூபாய்க்கு மதிப்பு வந்து விட்டது. ஆக தமிழகத்தில் சுமார் ஆறாயிரம் மதுக்கடைகள் இருக்கின்றன டாஸ்மாக்ல. இந்த ஆறாயிரம் மதுக்கடையில் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்பனை ஆகுது. அது ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக வாங்குறாங்க. அப்படி வாங்கும்போது ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி இந்த டாஸ்மாக் கடையில் இருந்து மட்டும் வந்துகிட்டு இருக்குது. வருஷ மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி, நாலு ஆண்டுல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த டாஸ்மாக்ல முறை முறைகேடு நடந்திருக்குது. இதையெல்லாம் அதிமுக ஆட்சிக்கு வந்தா பண்ணுவோம்.